சோகமாக இருக்குண்ணா, பரவாயில்ல. இருந்தாலுமே win or lose always MSD, win or lose CSK. ஜெயிக்கும் போது இருக்கும்ல, தோக்கும் போது இருப்போம். அதுதான் சிஎஸ்கே ஃபேன், அவ்வளோதான். வின்னிங் சிஎஸ்கேக்கு மட்டும் நம்ம வந்து இன்ஸ்டா ஸ்டோரி போடுறதோ இல்லை கத்துறதோ அது நல்லா ஒர்க் அவுட் ஆகாது. தோக்கும் போதும் அவங்களோட இருக்கணும், அவ்வளோதான். வேற எதுவுமே இல்லை தலைவா.
ஜெயித்தாலும் தோத்தாலும்
ஜெயிச்சாலும் தோத்தாலும் சிஎம் இருக்கணும் தல. ஆதி என்னன்னே சொல்லியிருக்காரு, விவேக் சாரும் சொல்லியிருக்காரு, அவ்வளோதான், சிம்பிள்.
ஸோ அடுத்தடுத்த மேட்ச் நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இக்கானா ஸ்டேடியம் லக்னோவில் நடக்க போகுது ஏப்ரல் 14ஆம் தேதி. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்றது. ஸோ ஷேக் ரஷீதை ட்ரை பண்ணலாம் விஜய் சங்கருக்கு பதிலாக, அஸ்வின் அண்ணாக்கு பதிலாக ஸ்ரேயஸ் கோபால், அவ்வளோதான். அந்த ஒரு சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். அன்சுல் கம்போஜ் எடுத்தாங்கல்ல, விக்கெட் எடுப்பார் நம்மளாம் நினைச்சோமா? எடுத்தார் பாருங்க குவிண்டன் டிகாக்க, சரியான போல்ட் எடுத்தாரா? அதே தான் அந்த மாதிரி
ஸோ ஓகே, அடுத்த மேட்ச் வந்து சிஎஸ்கே நம்ம தலை தான் கேப்டன்ஷிப் பண்ண போறாரு எல்லாமே அவர் தான்.
எல்லாமே இந்த சீசன் ஃபுல்லாக அவரு தான் இனிமே.
ஸோ அடுத்தடுத்த மேட்ச் பெஸ்ட்டாக எதிர்பார்க்கலாமா அவரோட கேப்டன்ஷிப்?
எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு இன்னர் ஃபீலிங் ஒன்று படுது, நான் அதை மட்டும் சொல்கிறேன். நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருந்தேன், குட் பேட் அகலி படத்துக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போகிறதுக்கு முன்னாடி ஈவினிங் உட்காந்து நான் வேண்டிட்டு தான் இருந்தேன், ஏதாவது ஒன்று நடக்கணும் சிஎஸ்கேக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி 10ஆம் தேதி ஈவினிங் ஒரு நியூஸ் வந்தது, தலை கேப்டன். எப்படி இருக்கும் எனக்கு?
ஸோ இப்போ
நான் உட்காந்து கோயிலில் உட்காந்து வேண்டிட்டு இருந்தேன், எப்படி இருக்கும்? அதே மாதிரி சேஞ்ச் வந்ததா? ஸோ அதே மாதிரி தான். ஸோ அதே மாதிரி தான் தலைவா, டெஃபினட்டாக ஒரு சின்ன ஒரு இன்னர் ஃபீலிங் ஒரு அடிப்பாங்கன்றது.
ஓகே, கண்டிப்பாக அடுத்த வாட்டி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுவீங்க.
பண்ணுவேன் கண்டிப்பா.
கண்டிப்பாக அடுத்தடுத்த மேட்ச் ஜெயிச்சா கண்டிப்பாக நம்ம பிளே ஆஃப் குள்ள போவேன் அப்படிங்கிற மாதிரி.
தோத்தாலும் ஜெயிச்சாலும் நான் இங்கே வருவேன். சேப்பாக்கில் இருக்க எல்லா மேட்சுக்கும் அவங்க தோக்குறாங்களோ இல்லை ஜெயிக்கிறாங்களோ எனக்கு அதெல்லாம் இல்லை, சிஎஸ்கே ஃபேனா நான் வருவேன் இதே ஜெர்சி போட்டு, அவ்வளோதான்.
என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஜீரோவே நாங்கள் ஆனாலும் ஆல்
அவ்வளோதாங்க. ஜெயிக்கிறப்போ இந்த 5 ஸ்டார் 5 ஸ்டார் நான் சொல்லி திரியிறேன், தோனி தோனின்னு சொல்லி திரியல. ஜெயிக்கும் போது அவருக்கு எவ்வளோ ஹாப்பினஸ் இருக்குமோ, தோக்கும் போது எவ்வளோ சோகமாக இருக்குமோ அந்த டைம்லையும் நம்ம இருப்போம். அவ்வளோதாங்க, வேற எதுவுமே இல்லைண்ணா.
மேட்ச் எப்படி இருக்கா, எப்படி இருந்துச்சா, எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது.
எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு?
எவ்வளோ எப்படி இருந்ததுன்னா ஆஃப் வரைக்கும் கேவலமா இருந்தது. ஒரு இன்டென்ட்டே இல்லாமல் விளையாடினாங்க. என்ன சொல்றது, எல்லா மேட்ச்லேயும் பவர் பிளேல I think இதில் ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்த்துருந்தாங்க. அதுக்கு மேலே என்ன சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
இப்போ நீங்கள் அவ்வளோ காசு கொடுத்து வந்து டிக்கெட் வந்து நம்ம சேப்பாக்கில் பார்க்குறீங்க, ரொம்ப கேவலமாக எதனால ஆடுறாங்கன்னு
தெரியல ப்ரோ. எதனால இந்த இன்டென்ட்டே இல்லாமல் ஆடுறாங்கன்னு தெரியல. இந்த சீசன்ல ஏன் இன்டென்ட்டே இல்லாமல் ஆடுறாங்கன்னு தெரியல.
ஒரே நிமிஷம்.
அடிச்சு அவுட் ஆகி தோத்திருந்தான். I think ஒரு 15 ஓவர்ஸ் வரைக்கும் ஒரே ஒரு சிக்ஸ் போச்சு. 5 5 4 ஒரு சிக்ஸ் நினைக்கிறேன். I think not wrong.
So இந்த சீசன் வந்து நம்ம தோனி தான் கேப்டன்ஷிப்பு. ஸோ அவரு
இந்த சீசன்ல எங்க தோனி? இந்த மேட்ச்ல மட்டும் தான் தோனி
இந்த
சாரி, நான்
கேப்டன்.
மேட்ச்ல
இந்த மேட்ச்ல அவர் தான் கேப்டன்ஷிப்பு. ஸோ அவர் கேப்டன்ஷிப் இப்படி ஒர்க் இது பண்ணுறாங்களே,
அவர் என்ன ப்ரோ பண்ணுவாரு? அவர் என்ன பண்ணுவாரு? அவரு ப்ளே பண்ணி முதல்ல ஆடினா யாருமே ஆடலையே. ஆடினா தானே அவர் கேப்டன். கேப்டன் அவர் என்ன பண்ண முடியும்?
ஒருவேளை ரித்து போனதுனால தான் இந்த மாதிரிலாம் நடக்குது.
சோகத்துல எல்லாம் அவுட் ஆயிட்டாங்க நினைக்கிறீங்க?
ஸோ நெக்ஸ்ட் மேட்ச் நம்ம கண்டிப்பாக அப்பயாச்சும் ஒரு மேட்சாச்சும் ஜெயிப்போமா? ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்
மேட்ச் எல்லாம் ஜெயிப்பாங்க. இந்த மேட்ச் ரொம்ப கேவலமானது, அவ்வளவுதான்.
ஓனர்ஷிப்பே இல்ல சுத்தமா, யாருக்குமே இல்ல. டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடுற மாதிரி விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க தோனி கேப்டன் நினைச்சு வந்தோம். செம்ம டிசப்பாயிண்ட்.
ஸோ தலை
பாதியிலே எழுந்து வந்தா பாதியிலே எழுந்து.
செஞ்சுட்டாங்க.
இப்போ நிறைய பேர் எல்லாருமே உங்களை மாதிரி நிறைய பே பண்ணி வந்திருப்பாங்க. இப்போ அவங்களோட நிலமெல்லாம்
கண்டிப்பா எல்லாருமே ரொம்ப ஃபெட் அப். 3 நாள் லீவ் வேற, எப்படி இதுவே பெரிய ட்ராமா ஆயிடுது எங்களுக்குலாம்.
ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணிட்டு தான் வீட்டுக்கே போறீங்கல்ல?
ஒரு பெரிய தலைவலி.
மேட்சே இன்னும் முடியல, நீங்க பாத்தீங்கன்னா
என் பொண்ணு எனக்கு கழுவி கழுவி ஊற்றுவா ப்ரோ. வீட்டுக்கு போனா கழுவி
அப்படி வந்துருங்க.
அதாவது இந்த ஆர்சிபி ஃபேன்ஸ் எம்ஐ ஃபேன்ஸ் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து எங்களை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க.
பொண்ணு, இப்போ நான் என் பொண்ணை பார்க்க வீட்டுக்கு போன வச்சுங்களேன், கழுவி கழுவி ஊற்றுவார். அவன் வந்து ஒரு ஆர்சிபி ஃபேன். அவன் வந்து போகும்போது கட்சி கொடுத்து விட்டான், இப்போ அழுத்து வராதுன்னு, அழுதுட்டு வராதுன்னு இப்போ
அழுதுட்டு வராது.
உண்மையாவே
அந்த நிலைமையில தான் இருக்கு.
அப்படிதான் இருக்கு.
அப்படிதான் இருக்கு. இப்போ
இந்த வாட்டி ஆர்சிபி கப்
அது தெரியாது,
மேட்ச் முடியறதுக்கு முன்னாடியே இப்போ நீங்க போயிட்டீங்க கிளம்பி. எதனால அவ்வளோ கேவலமா உள்ள போயிட்டு இருக்கு?
உட்கார முடியல. அதுக்கு மேலே எங்களால் உட்கார முடியல. எப்படி 6 ஓவரில் அடிச்சு முடிச்சிருவாங்க, அதை வந்து வேற பார்க்கணும்.
மேட்ச் கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு, சுமாராக தான் இருந்துச்சு. Not as expected. Okay, team set ஆக மாட்டேங்குது நினச்சவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. சரி, பெர்ஃபார்ம் பண்ணுறவங்களும் இப்போ இன்ஜுரின்னு வெளில போகிறாங்க. ஸோ இப்போ டோனி கேப்டன் ஆயிருக்காது, அவர் வந்து புது காம்பினேஷன் ட்ரை பண்ணுவார். மேபி யானைக்கும் அடி சறுக்கு மாதிரி this is a downfall of season. அதனால ஒன்றும் நம்ம ரொம்ப சேடாகலாம் இருக்க தேவையில்ல ப்ரோ. ஓகே, ஸோ வந்து அவர் வந்து நல்லா டீமை பில்ட் பண்ணுவார். இந்த சீசனுக்கு மட்டும் இல்லை, நெக்ஸ்ட் சீசன் அதுக்கு அடுத்த சீசன் கூட அந்த டீம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். Let's hope for the best. And இன்னுமே எனக்கு நம்பிக்கை இருக்குது அவங்க பிளே ஆஃப் ஸ்கூலர் போவாங்கன்னு. கொஞ்சம் ஸ்டூபிடாக தான் இருக்கும், இருந்தாலும் சிஎஸ்கே மேலே they are known for the comebacks, king of comebacks bro, always CSK.
Okay, but இந்த இன்னைக்கத்த மேட்ச் அவங்க ஜெயிப்பாங்கன்னு நான் நினைச்சேன் தோனியோட கேப்டன்சியில். But still it's okay. எல்லாருமே தலையோட கிரிக்கெட் பேட்டிங்காக நாங்கள் எல்லாரும் அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். But then it was like very quick out. But then it's okay, we're all still united and always CSK.
Thank you ma'am.
Yes, thank you.
உண்மையை சொல்லட்டா?
உண்மையை தான் சொல்லணும்.
எனக்கு ஜாலியாக தான் இருந்துச்சு.
புரியல மேம்.
எனக்கு ஜாலியாக தான் இருந்துச்சு.
ஜாலியாக இருந்துச்சு. எதனால ஜாலியாக இருந்துச்சு?
RCB fan.
RCB fan அதனாலயா?
எக்ஸாக்ட்லி.
என்ன
இல்லை, லைட்டாக சேடாக இருந்துச்சு. ஏன்னா எல்லா மேட்சை விட நான் போன மேட்ச் ரொம்ப மொக்கையாக முடிஞ்சிருச்சு. அதனால.
ஃப்ரீயாக முடிஞ்சிச்சு, ஈஸியாக எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஆமாம்,
ஸோ ஒரு ஆர்சிபி இந்த வருஷம் ஆர்சிபி தான் கப் அடிப்போம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அஃப்கோர்ஸ்.
எதனால மேம்?
எதனால நான் ஏன் சொல்லணும், உங்களுக்கே தெரியும். இந்த வருஷம் நாங்கள் வந்து கம்பேக் கொடுக்குறோம். இந்த வருஷத்துலேருந்து வரலாறு மாற்றப்படும். இனி எங்கள் பேர்லேயும் கப்பு எல்லாம் வரும்.
எங்க பேரும் பொறிக்கப்படும் அப்படின்னு சொல்றீங்களா?
என்னது அது?
பொறிக்கப்படும்.
பொறிக்கப்படும் எங்க பேரும். அதான்.
எங்க பேரும் பொறிக்கப்படும்.
Yes, exactly.
Ma'am
Match KK சூப்பராக விளையாடினாங்க.
சூப்பராக விளையாண்டாங்க.
நல்லா தான் இருந்தது மேட்ச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்
எந்த விஷயத்தெல்லாம் மாத்தினா நல்லா இருக்கும்னு
செத்துட்டேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லா சிஎஸ்கே ஃபேனும் செத்துட்டோம். எல்லா சிஎஸ்கே ஃபேனும் செத்துட்டோம்.
அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க உள்ள.
செகண்ட் ஹாஃப் வந்து ஃபர்ஸ்ட் ஓவரில் வந்து நிறைய டாட் போச்சு. நிறைய டாட் போனனால டாட் போச்சு. டாட் போனதுல வந்து ஓகே, ஒரு குட்டி ஹோப் கிடச்சிது. அதுக்கப்புறமா அதையும் சிக்ஸ் அடிச்சு அந்த ஹோப்பை வந்து காலி பண்ணிட்டாங்க.
அந்த ஹோப்பை காலி பண்ணி
அதுக்கப்புறமா டாட் போச்சு. நான் நினச்சேன் சரி ஓகே, அட்லீஸ்ட் நான் இவங்க கொஞ்சம் அதிகமாக டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பாக இந்த மேட்ச் பார்த்துருக்கலாம். ஆனால் இவங்க அதிகமாக டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணல.
ஸோ நிறைய பேர் வந்து பாதியிலே வெளில போயிட்டாங்க. ஸோ அதெல்லாம்
அது பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. அதுவும் that in home கிரவுண்டில் வந்து அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது.
ஸோ இப்போ டிசப்பாயிண்டாக உங்க மூஞ்சிலே தெரியுது, ரொம்ப சேடாக வீட்டுக்கு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தடுத்த மேட்ச் நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு உங்களுக்கு ஹோப் இருக்கா மேம்?
தெரில, இருக்கு இருக்கு, நம்பிக்கை இருக்கு.
இல்லை,
அது நம்பிக்கை இல்லாமல் இருக்காது. அஃப்கோர்ஸ் என்ன தோத்தாலும் ஜெயிச்சாலும் பரவாயில்ல, we love CSK. எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
சோகமாக தான் இருந்துச்சு இப்போ வெளில வரதுக்கு.
எதனால மேம் மேட்ச் தோத்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
பேட்டிங் பெருசாக ஒன்றும் நல்லா இல்லை. ஓப்பனிங் ஆர்டர் எதுவுமே நல்லா இல்லை. யாரும் நின்னே விளையாடல. அது எப்படி கேகேஆர் அவ்வளோ ஃபோர் சிக்ஸ் அடிக்கிறாங்க, நம்மளால ஒரு ரெண்டு மூணு ஃபோர் கூட அடிக்க முடியல, எனக்கு தெரியல. ஒருத்தரை ப்ளேம் பண்ண முடியாது. The whole batting was messed up.
so இந்த Season ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா?
பாசிபிள், ஆனால் சொல்ல முடியாது.
ஸோ ரித்துராஜ் இப்போ வந்து வெளில போயிட்டாரு, அவருக்கு இன்ஜூரி ஆயிடுச்சு. ஸோ அடுத்த கேப்டன்ஷிப் ஃபுல்லாகவே நம்ம தோனி தான் இருப்பார். ஸோ அடுத்த சீசன் அடுத்தடுத்த மேட்ச் நம்மளுக்கு ஏதாச்சும் மாற்றம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
சி, ஆப்வியஸ்லி மாற்றம் நடக்கும், நடக்கணும். ருத்ராஜ் இல்லாதது ஒரு பெரிய நெகட்டிவாக தான் இருக்க போகுது in terms of batting, not in terms of captaincy. But there are players who can bat and for some reason எதுவும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. So we need to figure out what it is and they have to start working towards it. But it's not like அவங்களால அடிக்க முடியாதுன்னு இல்லை. We've all seen them hit, but இப்போ என்னன்னு தெரியல. They have to probably change the order, do some changes.
so யங்ஸ்டர்ஸை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? நிறைய சப்ஸ்டியூட்ஸ்லாம் இருக்காங்க யங்ஸ்டர்ஸ், ஸோ அவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு.
See, கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கறதுல தப்பே கிடையாது. இவங்க அடிக்கலைன்னா ஒரு மேட்ச் வந்து அவங்க ட்ரை பண்ணுறதுல தப்பே கிடையாது. We have to experiment at this point.
So next match நம்ம அவங்கள இறக்கி விட்டால் தான் நம்ம ஜெயிப்போங்கிற ஒரு நம்பிக்கை ஆகும்.
கண்டிப்பாக இப்போ இருக்கிற செட் ஒர்க் ஆகல அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் யோசிக்கும் போது புது பேட்டர்ஸ் கொண்டு வரணும்னா கண்டிப்பாக கொண்டு வந்து ட்ரை பண்ணி தான் ஆகணும்.
இல்லை, அப்போ வந்து நீங்கள் ரொம்ப டிசப்பாயிண்டடாக தான் இன்னைக்கு வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க.
கண்டிப்பா first batting first, I mean, I don't think anybody is happy going back unless you're a KKR supporter today. It is very disappointing. It was a very bad day for CSK, but it's okay.
Next match கண்டிப்பாக பார்த்துக்கலாம் அப்படின்னு.
Yeah, next match பார்த்துக்கலாம். It's okay. We'll just they also need some support from us.
4 match போச்சுங்க.
வேற என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி தான் இருக்கும். The season is going to be bad, but it's okay. It's not like we can like show hatred or blame them for it, right? It's fine. It's a bad season. We've won a lot of cups, so don't worry about it.
Match படு கேவலமா இருந்துச்சு.
Bro, இது 3500 ரூவா தண்டம் ப்ரோ. ஒரு டிக்கெட் 3500 ரூவா, ரெண்டு 7000 ரூபா. சத்தியமா சொல்றேன், செம்ம தண்டம்.
ரேட்டெல்லாம் வந்து காஸ்ட்லியா இருக்கு. ஆனா மேட்ச் வந்து ஒண்ணுமே இல்லை.
எதனால ப்ரோ நம்ம அடுத்தடுத்த மேட்ச் நம்ம லூஸ் பண்ணிக்கிட்டோம்?
என்ன ப்ரோ, ஒரு கோஆர்டினேஷன், ஒரு ஓப்பனிங் பார்ட்னரே வந்து பவர் பிளேல அடிக்க மாட்டாங்க. அதுதான் மெயின் பிரச்சனையே. மற்ற டீம்ல இவங்க அடிக்கிறாங்க.
ப்ரோ, ஒரே நிமிஷம் இங்க பாருங்க. ஒன்றும் இல்லாத அங்க மேட்சுக்கு எத்தனை பேர் அடிச்சுக்கிறானுங்க. அப்படியே லைட்டா கொஞ்சம் திரும்பி பாருங்க நீங்க, உங்களுக்கே தெரியும்.
வேஸ்ட்டு, எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறதே வேஸ்ட்டு. அது வந்து டோனி ரிட்டையர்ட் ஆயிடலாம். அது வந்து டோனி எதுக்கு தான் இருக்காருன்னு தெரியல.
இப்போ அங்க இருக்கிற கூட்டம்லாம் எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த சைட் திரும்பும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, நான் வந்து சின்ன தலை ஃபேனு. நாங்களே ரிட்டையர் ஆகிட்டோம். எவ்வளோ கஷ்டப்பட்டு அடித்து நாங்களே ரிட்டையர் ஆகிட்டோம். உங்களுக்கு என்ன? கரெக்டாக இல்லை?
இன்னும் நாங்க செய்வோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனா உள்ள வந்து எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க
போதும் ப்ரோ, மற்ற யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுப்போம். நம்மளே வந்து எத்தனை தடவை வந்து இதே இப்போ அவங்க அவர் கேப்டன்ஷிப்பில் இருக்கும்போது வந்து யங்ஸ்டர் சீனியர் பிளேயர்ஸ்லாம் வேணாம்.
ப்ரோ. ஆனா சத்தியமா இன்னைக்கு எதிர்பார்த்தது ருத்ராஜ் வந்து எவ்வளவு நேரம் இருந்தார்.
இப்போ வந்து யங்ஸ்டர்
சரி ஓகே, அவர் தான் ஒழுங்கா ஆர்கனைஸ் பண்ண மாட்டேங்கிறாரோ அப்படின்ற ஒரு இதுல சரி ஓகே, அவர் இன்ஜுரி ஆகி வெளியே போனனால இன்னைக்கு டோனி வந்து இது பண்றாரு. சரி ஓகே, கரெக்டா ஒரு ஆர்கனைசேஷன் ஒரு டெக்கோரம் கரெக்டா கிரியேட் பண்ணி நடத்துவாரு, கரெக்டா ஒரு பார்ட்னர்ஷிப் கிரியேட் பண்ணி நிறுத்தி அடிப்பாருன்னு நினைச்சா ஒண்ணுமே நடக்கல.
பிச்சு தான் வந்து பவுலிங் பிச்சு இருக்கும்னு நினச்சேன் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல.
நாங்க மொதல் ஸ்டார்டிங் அதான் நினைச்சோம். சரி ஓகே, பிச்சு தான் சரியில்லைன்னு நினைச்சோம்.
ஆனால் வந்து அவங்க வந்து ஸ்பின், இது வந்து ஸ்பின் பிச்சு ஓகேவா? நம்ம அவங்க ஸ்பின்ல வந்து கொல்கத்தா ஸ்பின்ல வந்து நம்ம அவ்வளோ திணறணும். ஆனால் வந்து அவங்க வந்து அசால்ட்டாக அடிக்கிறாங்க. அது எப்படி?
ஒண்ணுமே ஃபீல்டிங்ல எதுவுமே இல்லை ப்ரோ, எல்லாமே மட்டமாக தான் ப்ரோ இருந்துச்சு.
ஸோ அடுத்தடுத்த மேட்ச் நம்ம ஜெயிப்போம், ஹோப் இருக்கா?
சங்கட்டமா தான் இருக்கு சொல்றதுக்கு, கஷ்டம், கொஞ்சம் கஷ்டம் ப்ரோ.
மேட்ச் சத்தியமாக சொல்கிறேன், சரியில்லை.
எதனால சரியில்லை?
இன்னைக்கு வந்து மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒழுங்காக இல்லை. ரச்சின் ரவீந்திராவும் ஒழுங்காக இல்லை. பவர் ஹிட்டர்ஸ் வந்து தூபே இருக்காரு, பார்த்துக்கலான்ட்டு விட்டுட்டோம். தூபேவும் சரியாகவே பெர்ஃபார்ம் பண்ணல. தூபே வந்து ஒரு சிக்ஸ் கூட அடிக்கல, பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு. சிக்ஸே வந்து ரெண்டே ரெண்டு சிக்ஸ் தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 11 ஓவர்ஸ்லேயே மேட்ச் முடிச்சிட்டாங்க. 11 ஓவர்ஸில் முடிச்சிட்டாங்க. அவங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 20 ஓவர்ஸ்லேயே அவ்வளோ ரன் தான் அடிக்கும் போது அவங்க இவ்வளோ தான் அடிச்சிருக்காங்க ரன்னு. பவுலிங் வந்து அஸ்வின் சத்தியமாக சரியில்லை. அஸ்வின் வந்து அவ்வளோ 9 க்ரோர்ஸ் கொடுத்து எடுக்கிறதுக்கு வேறு பிளேயர் எடுத்திருக்கலாம். வேறு பிளேயர் பெட் பண்ணி நல்ல பிளேயராக எடுத்திருக்கலாம். அதுவும் இல்லாமல் இம்பேக்ட் பிளேயரில் பத்திரனா வந்து எதுக்கு 15 க்ரோர்ஸ் கொடுத்து ரீட்டைன் பண்ணும்? கரெக்டாக எதுக்கு தீபக் ஹூடாவை அவங்க இம்பேக்ட் பிளேயராக கொடுத்துருக்காங்க?
ஓகே, இப்போ எதனால நம்ம அடுத்தடுத்த மேட்ச் தோத்துக்கிட்டே இருக்கோம்?
அது கேப்டன்சி சரியில்லை.
கேப்டன்சி இப்போ
அதுவும் இல்லாமல் பவுலிங்கும் சரியில்லை, பேட்டிங்கும் சரியில்லை.
ஸோ.